எனக்கு இன்றைய செய்தித்தாளை படித்த உடனே ஒரு நிம்மதி வந்தது. இப்போ இவ்வளவு நாள் நம்மளை போட்டு அரைச்சிக்கிட்டே இருந்த விஷயத்துக்கு விடை கிடைத்து விட்டதே அப்படின்னு. ஏன்னா அடிக்கடி இந்த செய்தியை நம்ம ஸ்ரீ டிவிலையும் பேசுகிறோம். என்னன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே எதுக்கு எதுக்கு அப்படின்னு நம்ம போட்ட மண்டையை குழப்பிட்டு இருக்கப்ப மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதற்கு அழகாக விளக்கம். இது வந்து ஒரு வைப்பு நிதி போல தான், பைபேக் பாலிசி. நீங்கள்
கடைக்கு டெபாசிட்டா?
அதாவது சரக்கு வாங்குறீங்க டாஸ்மாக்ல, இல்லை இல்லை ஒரு பாட்டில் வாங்குறீங்க,
கேஸ்க்கு, அந்த கேஸுக்கா? ஓ, வைப்பு நிதிங்கிறது அவ்வளோ இதாயிடுச்சா?
மைக்ரோ எக்கனாமிக்ஸில் அது வருது.
ஓ ஓ
ஸோ ஒரு பாட்டில் வாங்குறீங்க, உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா குடிச்சிட்டு அதை வேற எங்கேயும் தூர போடாமல் மைதானத்துலேயோ இல்லை வேற எங்கேயாவது ரோட்டில் போட்டு உடச்சி அந்த கால் அந்த உடஞ்ச அந்த கண்ணாடி துண்டு உங்கள் காலை குத்திருமே அப்படிங்கிறதுல கன்சர்ன் இருக்குது இந்த அரசுக்கு. சுற்றுப்புற சூழலும் ரொம்ப சரியா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக பத்திரமா அந்த பாட்டில உடைக்காம கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க கொடுத்த எக்ஸ்ட்ரா பத்து ரூபா உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. இல்லைன்னா அன்னைக்கு வாங்குற பாட்டிலுக்கு கழிச்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
சரக்குல நீங்க அதை கழிச்சுக்கலாம்.
இப்போ இதுல ஒரே ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, அந்த செய்தி படிச்சிருப்பீங்க, முழுசா நீங்க படிச்சிருப்பீங்க. இது இது இந்த ஐடியா இந்த இப்போ குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திருச்சபை முன்னேற்ற கழகம்னு என்னுடைய கருத்து. ஆனா பல வருடங்களா பல பேரும் சொல்றது என்னன்னா, அது திருடர்கள் முன்னேற்ற கழகம் இப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, அது ஒரு அரசியல் கட்சி, நம்மளுக்கு அது பிடிக்காம இருக்கலாம், அவங்கள போய் நீங்க கொச்சையா இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கும் போதுதான் இப்ப
ஆ கட்சி ஆமா. ஆ இல்ல அவங்க அதை செஞ்சு செய்தா கூட செய்துக்கிட்டே கூட இருக்கலாம், இருந்தாலும் அதை அப்படி சொல்லக்கூடாது.
அது இருக்கலாம், நாம அதை சொல்லக்கூடாது. சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க வந்து அவங்கள போய் நீ திருச்சபை முன்னேற்ற கழகம்னு சொல்றதுல எனக்கு இது இல்லை, ஆனா திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லாதேன்னு நானும் வன்மையா கண்டிச்சிருக்கேன். ஆனா திரும்பி திரும்பி என்ன பண்றாங்க, இந்த செய்தியை காலையில காமிச்சு பாருங்க, முத்துசாமியே ஓரளவுக்கு ரீசனபிளான ஆளு, அவரு பெருசா கொள்ளடிச்சாருன்னு அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அவரு ராஜகண்ணப்பன் மாதிரியோ இல்லைன்னா அந்த அல்லேலூயா பாபு மாதிரியோ இல்லைன்னா நம்ம துரைமுருகன் மாதிரியோ அப்பாவு மாதிரியோ அவர் வந்து ஒரு கிறுக்குத்தனமாலாம் நீங்க பேசியோ எராட்டிக்கா பேசியோ ஒரு பண்ணையார் மனப்பான்மையில பேசி நீங்க பார்த்துருக்க முடியாது.
ஒரே வார்த்தையில சொன்னா திமுக மாதிரி அவர் பேச மாட்டார்.
ஆஹ் அதுக்குதான் நம்ம இந்த இதுக்கே வந்தது. அதனால முத்துசாமி வந்து பை அண்ட் லார்ஜ் ரீசனபிளான ஆளு. ஆனா அவரே இப்படி சொல்றாரு அப்படின்னா அதுல போற போக்குல அவர் உண்மையை ஒத்துக்கிறாருன்னு தான் அர்த்தம் அப்படின்னு அவர் பார்வையை சொல்லிட்டு தான், சரிப்பா அப்புறம் எதுக்குப்பா இவர்களை போய் திருடர்கள் முன்னேற்ற கழகம்? இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் பார்க்கணும், நல்லவன் ஜாஸ்தியா கெட்டவன் ஜாஸ்தியான்னு நீங்க பார்க்கணும். முத்துசாமி மாதிரி ஒரு சில நல்ல பேர் இருக்காங்க, அதை உடுப்பா நம்ம இதை பேசி ஒன்னா போறதில்ல, நீ கிளம்புன்ட்ட. கற்கல்ல நடந்த விஷயம் விஷயம் அது. அவரு முத்துசாமியே இந்த மாதிரி சொல்றாருன்னா அப்ப எத்தனை வருஷமா இந்த டெபாசிட் வாங்குறீங்க? டெபாசிட் வாங்குற பணம் டாஸ்மாக்கு வருதா இல்ல கரூர் கம்பெனிக்கு போகுதா, கரூர் கம்பெனிலேருந்து வேற யாருக்கு போகுது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு வெள்ளை அறிக்கை முத்துசாமி கொடுக்க வேண்டும்.
கரூர் கம்பெனி.
திராவிட முன்னேற்ற கழகமும் டாஸ்மாக் உடைய மேனேஜ்மெண்ட்டும் இதை கொடுக்கணுங்கிறதா நம்மளுடைய பார்வை.
அதாவது இப்ப அபிஷியலா பத்து ரூபா நாங்க எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணோம்னு அவர் ஒத்துன்னு.
இன்னைக்கு ஒத்துட்டு இருக்காங்க. இது ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி கூட நீலகிரி மாவட்டத்துல இருந்து கேஸ் போட்டு அந்த கேஸ் இன்னும் போயிட்டு இருக்கு. அதுல கூட நீங்க பாட்டில திரும்பி வாங்கிக்கிற இது வைக்கலாமேங்கும் போதுதான் இந்த ஒயின் ஷாப்புக்காக இந்த டாஸ்மாக் ஊழியர்கள் சம்மேளனம் இருக்குல்ல, அது அநேகமா இந்த உண்டியல்ஸோட சங்கம் தான் நினைக்கிறேன். இந்த உண்டியல்ஸ் நீங்க சேப்பு சட்டை போட்டிருக்கீங்க, அதனால உங்களையும் உண்டியல்ஸ்ல சேர்த்துட போறாங்க. அந்த உண்டியல்ஸ் சங்கம் அவன் என்ன சொல்றான், அதுல வந்து சரக்கு வாங்குறதுக்கு ஒரு பெரும் கூட்டம், திருவிழா கூட்டம் வருது. நான் அவனுக்கு சரக்கு வித்து சில்லறையை கொடுப்பேனா, இல்ல அவன் பிராண்டு கேட்க ஒண்ணுன்னு கேட்பான், அப்புறம் நாலுன்னு மாத்துவான், அப்புறம் சேஞ்ச் எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்கு, சில்லறை காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு, இவ்வளவு வேலைகள் இருக்கு, அதுக்குள்ள பெரிய கூட்டம் சேர்ந்துருது. இதுல எங்க நாங்க பாட்டில வாங்குறது, அதனால எங்களால அது முடியாது.
இட வசதியும் கூட இல்லை,
ரொம்ப அவன் என்னங்க மிஞ்சி போனா இருநூறு சதுரடியில வச்சிருக்கான், பின்னாடி எங்கேயாவது கோடன் வச்சிருப்பான். அந்த சரக்கு அடுக்கி வச்சிருக்கிற இது பாத்தீங்கன்னா நம்ம ரோட்ல இருந்து பார்த்ததுதான், உங்களுக்கோ எனக்கோ அந்த அனுபவம் பெருசா இல்லைன்னு வச்சுங்க. அதுல ரோட்ல இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியறதுனால சொல்றோம். இதுல வந்து இவ்வளவு இட வசதி கிடையாது, ஆள் பற்றாக்குறை, இங்க வந்து பெரும் கூட்டம் ஒரே நேரத்துல சேர்றாங்க,
மிஸ் ஆகாம எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்க வேண்டியது இருக்கு.
அதனால இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது, ஆனா இதே முத்துசாமி டெட்ரா பேக் கொண்டு வரலான்னு ஒரு ரீசனபிளா ஒண்ணு சொன்னாரு. அது ரீசனபிளா சொல்றது வெறும் டெட்ரா பேக்கை அவர் சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல, அவரு யதார்த்தமா பேசுறதா நினைச்சு காலையில வேலைக்கு போறோம், அவன் அசதி தெரியாம இருக்கணும். அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காலையில வேலைக்கு போறோம், அசதி தெரியாம இருக்கிறது குடிச்சிட்டு போறது தானே. இப்ப பல பேர் சொல்றாங்க, ரோபோ சங்கர் தண்ணி ஊத்தாம குடிப்பாரு, முந்நூறு ரூபா சரக்குல இருந்து அறுபதாயிரம் ரூபா சரக்கு வரைக்கும் குடிச்சிருக்கேன், ஆனா சர தண்ணி ஊத்தாம கூட குடிச்சிருக்கேன்னு சொல்றாரு அப்படின்னா பல்வேறு விதமான விஷயங்கள் சோசியல் மீடியால பகிரப்படுது.
ம்.
நம்ம இறந்து போனவரை பத்தி நம்ம தப்பு சொல்றதுக்காக சொல்லல, ஆனால் இதோட குடி நோயோட பாதிப்பு ரோபோ சங்கர் மாதிரி போன்ற பிரபலமானவர்களுக்கு
ஏற்கனவே ஒரு கவிஞர் கூட அப்படிதான் இறந்தார், இளம் வயதிலேயே இறந்தார், நா முத்துக்குமார்.
நா முத்துக்குமார். இது வந்து தினசரி நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கணக்கானவர்கள் குடிநோயால, அதுவும் முப்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்க குடிநோயால பாதிக்கப்படும் போது இவங்க காலையிலேயே டெட்ரா பேக் கொடுக்கலாம், சீக்கிரம் ஆரம்பிக்கலாம், என்னென்னமோ விதவிதமான இதுல வந்தாங்க. இதுக்கு பதிலாக இவங்க பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல கூட வந்துடலாம், பிரச்சனை இல்லாம போயிடும்.
ம்.
ஆனா பாட்டில்னா தான் உடையும். அப்பதான் இவங்க கள்ளக்கணக்கு எழுதுறதுக்கு இன்னும் சௌரியமா இருக்கும். அதுல ஒரு வார்த்தை அவர் முத்துசாமி சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். ரோட்ல எரிஞ்சிட்டு போறான், நீங்க அடிப்படையில நீங்களும் இன்னும் உங்களுடைய ரூட்ஸ் வித்து கிராமம், உங்களுக்கு டெல்டா கிராமம் விடல.
வாய்க்கால்ல இறங்கி குளிக்க போகும்போது ஜாக்கிரதையா குளிங்க. அவன் அவன் படித்துறையில உட்காந்து குளிச்சுட்டு விட்டெறிறான், அதுவும் உடச்சி விட்டெறிறான் பாட்டில
இல்லை, இப்போ மலைபட்சம் ஸ்ரா இது சிரார்த்தம் கொடுத்துட்டு நம்ம காவேரி கரையில் தான் அங்கே கும்பகோணத்தில் கொடுத்தேன். பிண்டம் கொடுக்கறதுக்கு போனால் படியை இறங்குறேன், இறங்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா சுற்றி பாட்டில்களை வந்து குடிமகர்கள் உடைச்சிட்டு எங்கே பார்த்தாலும் போட்டு வச்சுருந்த அந்த காட்சியை தான் நம்ம பார்க்க முடியும்.
கிளாஸ். அதுவும் மக்கள் அதிகமா புழங்குற இடத்துலயே.
ஆமாம்.
நீங்க வந்து எங்க ஊர்லாம் வந்து ஐசோலேட்டட் வில்லேஜ். நீங்க ஆறு ஏழு மணிக்கு மேல ஒருவேளை லைட் எரிஞ்சதுன்னா கூட, திருவிளக்கு எரிஞ்சதுன்னா கூட கல்லை விட்டு எரிஞ்சு உடைச்சிட்டு அவன் பாட்டு குடிச்சிட்டு இருக்க போறான். வாய்க்கால்ல விட்டு வாய்க்கால்ல விட்டு எறியறது ஒரு பக்கம், வயல்ல விட்டு எறிகிறான்.
ம்.
வயல்ல இறங்கி ஏர் ஓட்டுறதுங்கிறதா இப்போ போயிடுச்சு. அதை நிறவரத்துக்காக இறங்குறவங்களுக்கோ, நடவு நடுறதுக்காக இறங்குறவங்களுக்கோ, விதை விதைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, களை எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் அது காலில் எப்போ வேணாலும் ஏறும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது வெளியில வரதான் போகுது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இந்த கிளாஸ்னால எல்லா மட்டங்கள்லையும் இருக்கு. இதுக்கு வந்து டெட்ரா பாக்கெட்டோ இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னரோ கூட ஒரு மாற்று ஏற்பாடா பெரிய அளவுல சுற்றுப்புற சூழலுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். எனக்கு இப்பதான் இன்னொன்னு தோணுது. இப்பதான் ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் முடிஞ்சுது. இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒண்ணு, அவன் வந்து ஆம்பூர் வாணியம்பாடி பகுதியில நவத்வாரத்தையும் பொத்திட்டு காந்தி ஆசிரம குரங்கு மாதிரி இருக்கிற பயலுவ பிள்ளையார் சதுர்த்தின்னு பொங்கி வருவான்.
பொங்கி இழுவோம்.
இப்ப இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இதுக்கெல்லாம் என்ன பண்ணுது, அவங்களுடைய வேலை என்ன? இதுவும் விதமான பொல்யூஷன், மக்களை பாதிக்கக்கூடிய பொல்யூஷன். ஆனா இதுல கொடுமையான விஷயம், நீங்க இதுல இந்த ஒரு பாட்டில வச்சு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது இதுல அதாவது விஞ்ஞானபூர்வமாக திருடக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சர்க்காரியா கமிஷன்ல சொன்னதா சொல்லுவாங்க, இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலயும் அப்சர்வேஷனா சொல்லியிருக்காரா, இதுல இதுல இருக்கான்னு தெரியல. ஆக மொத்தம் அது மக்கள் மனதுல ஒரு ஆழமாக பதிந்த ஒரு விஷயம். அதுல வந்து பாட்டில் பாலாஜிங்கிற ஒரு நிபுணர், ஐந்து கட்சி அமாவாசை, கருணாநிதியாலும் கனிமொழியாலும் தத்தி இப்ப இருக்காரு அவராலையும் பாராட்டி ஏசி பத்திரம் வாசிக்கப்பட்டவர். ஏசி பத்திரம் வாசிக்கப்பட்ட இந்த பாலாஜி எப்படிலாம் கொள்ளடிக்கலாம் அப்படிங்கிறதோட பிரச்சனையோட நீங்க ரூட்டுக்கு போனீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இருந்தது. ரெண்டு ரூபா வாங்கினா அஞ்சு ரூபா வாங்கினா அது பெருசா தெரியாம இருந்தது. ஆனா கடலையை திருடுறவன் புடுங்கி அந்த செடியை அங்க போட்டு போவான். ஆனா நான் நாம சொன்னது இல்லை, நாஞ்சில் சம்பத்தோட வீடியோ இருக்கு. கருணாநிதி வந்து செடி அப்படியே இருக்கும்போது மண்ணுக்குள்ளார போய் அந்த கடலையை திருடி திங்கிறவன் அப்படின்னு ஒரு மேல பேசினது நாஞ்சில் சம்பத். கிட்டத்தட்ட எனக்கு அதை தான் இதை ஞாபகப்படுத்துது.